Welcome to my channel Apex Life Tamil.
வணக்கம் நண்பர்களே, welcome to my channel Apex Life Tamil. நான் உங்கள் பாலாஜி, உங்களோட சில நிமிடங்கள். இன்றைக்கி நம்ம என்ன தலைப்பில் பேச போகிறோம்னா, மனதோடு பேசுங்கள். இதுதாங்க தலைப்பு. வாங்க பார்க்கலாம். இப்போது மனதோடு பேசுங்கள்னா நம்மளுடைய மனதோடு நம்மளே எப்படிங்க பேசுறது அப்படின்னு ஒரு கேள்வி எழலாம். இது நம்மளுடைய மனசில் உள்ள எண்ணங்கள் வந்து எப்படி இருக்குது அப்படின்றத நம்மளே ஆராயறதுக்கு, அதை வந்து ஒரு ஒருமுகப்படுத்துறதுக்கு, அதை ஒழுங்குபடுத்துறதுக்கு, அல்லது அதை வந்து ஒரு சரியான பாதையில் நம்மளுடைய மனதையும் நம்மளுடைய செயலையும் கொண்டு போகிறதுக்காக நம்மளை நாமளே கேட்டுக்கிற கேள்விகளும் பதில்களும் தான் வந்து இந்த மனதோடு பேசுங்கள் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இந்த மாதிரி ஒரு கேள்விக்கு இந்த மாதிரி ஒரு தருணத்தில், அதாவது மனதோடு பேசுங்கள் அப்படின்னு சொல்கிற இந்த தருணத்தில் நம்ம வந்து நம்ம மனசுக்கு நம்ம என்ன சொல்கிறோம், அல்லது நம்மளுடைய மனதினுடைய எண்ணம் வந்து நம்மளை எப்படி வழி நடத்துது அப்படிங்கிறதான் முக்கியமே தவிர, மற்றவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்றத நம்மளுடைய மனதில் நிறுத்தி அதற்கேற்ற மாதிரி நம்மளுடைய பாதைகளை வகுத்துக்கிறது இங்கே சொல்லப்படலை, இங்கே நம்ம சொல்லலை அதை. அதாவது நமக்கு மற்றவங்களுடைய பேச்சினாலையும் மற்றவங்களுடைய ஒரு மோட்டிவேஷன் பேச்சாக இருக்கலாம், அல்லது இந்த ஒரு வீடியோவாக இருக்கலாம், அல்லது வேறு யாராவது உங்களுக்கு பாசிட்டிவாக பேசியிருக்கலாம், நெகட்டிவாக பேசியிருக்கலாம், அல்லது நீங்கள் ஏதாவது ஒரு நிகழ்ச்சியில் பார்த்துருக்கலாம், ரொம்ப உத்வேகத்தோடு பேசியிருக்கலாம். இதெல்லாம் உங்களுடைய மனசில் ஏற்படுத்தக்கூடிய மாறுதல்கள் அல்லது ஒரு திட்டமிடல், இதெல்லாம் வந்து உங்களை வந்து எப்படி வழி நடத்தும் அப்படின்றது வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் இருந்ததுன்னா, உங்களுடைய உண்மையான மனம் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, ஆள் மனம் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, அது என்ன சொல்லுதோ அதைத்தான் நீங்கள் செய்ய போகிறீங்க, அதை தான் செஞ்சுருக்கீங்க, அதைத்தான் செஞ்சுக்கிட்டும் இருக்கீங்க. அதுதான் உண்மையிலேயே வந்து நிகழ்ந்துக்கிட்டு இருக்குது. நீங்கள் எவ்வளோ தான் வெளியில் உள்ளவங்க பேசுகிறத கேட்டாலும் பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு வந்து ஒரு அரை மனசாக தான் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். நம்ம எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து முழு மனதோடு செய்யணும்னா முழு மனதோடு செஞ்சாதான் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா முழு மனதோடு செய்வோம். ஏன்னா அதில் வந்து செகண்ட் சான்ஸ் அப்படின்றதே ஒன்று இருக்காது. முழு மனதோட ஒரு செயலை செய்யும்போது கண்டிப்பாக அந்த செயலை நம்ம செய்து முடிக்கணும். அது வந்து அந்த செயலை முடிக்கணுங்கிற எண்ணம் தான் இருக்குமே தவிர அது வந்து வெற்றி அடையுதா அல்லது அந்த செயல் வந்து தோல்வி அடையுதா அப்படின்றதெல்லாம் இங்கே கேள்வி கிடையாதுங்க. அந்த மாதிரி கேள்வியே இல்லை. தோல்விங்கிறதுக்கு வந்து ஒரு அர்த்தத்தை நம்ம எப்படி வச்சுக்கலாம்னா அனுபவம்னு வச்சுருக்கலாம் வச்சுக்கலாம். அதாவது அனுபவம் தான் நம்மளுடைய தோல்விக்கு மறுபெயர் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். ஒரு விஷயத்தை நம்ம முயற்சி பண்ணும்போது நம்மளுடைய ஆழ் மனதனுடைய எண்ணத்தின்படி, அதாவது நம்மளுடைய ஒருமுகப்படுத்தப்பட்ட எண்ணத்தின்படி நம்ம ஒரு விஷயத்தை செய்கிறோம்னா அதில் வந்து கிடைக்கக்கூடியது வெற்றி அல்லது அனுபவம். இந்த ரெண்டே ரெண்டு விஷயத்தை மட்டும் மாற்றி மாற்றி நம்மளுக்கு நிகழும் அப்படிங்கிறத வந்து நம்ம ஏற்றுக்கிட்டோம்னா நம்ம எதுலேயுமே அந்த தோல்வி அப்படின்ற ஒரு சொல்லை கண்டு நம்ம வந்து துவண்டு போக மாட்டோம். அந்த தோல்விங்கிற சொல் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கொஞ்சமாவது பலவீனத்தை உண்டாக்கிடும் அப்படிங்கிற காரணத்தினால தான் இந்த தோல்வின்னு சொல்லாமல் அது ஒரு அனுபவம் அப்படின்றத நம்ம சொல்லி பழகணும். ஏன்னா மனதினுடைய ஆற்றல் எப்படிப்பட்டது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் உங்களுடைய மனசோட பேசும்போது தான் உங்களுடைய மனதும் நீங்களும் எந்த அளவுக்கு ஒரே மாதிரி நடந்துக்கிறீங்க. இப்போது நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் பேப்பரில் எழுதுறீங்கன்னா அதை மற்றவங்க சொல்கிற விஷயத்த நீங்கள் அப்படியே எழுதுறீங்கன்னா அதனுடைய உள் அர்த்தங்கிறது உங்களுக்கு புரியாது. நீங்கள் மற்றவங்க சொல்கிறத நீங்கள் எழுதி இருப்பீங்க, அதை இன்னொருத்தர் படிக்கும்போது படிக்கிறவங்களுக்காவது புரியும். ஆனால் நீங்கள் எழுதி கொடுத்தவங்களுக்கு என்ன எழுதியிருக்கீங்கன்னு கொஞ்ச நேரம் கழிச்சு கேட்டால் தெரியாது. இதே மாதிரி தாங்க நம்மளுடைய மனதினுடைய ஓட்டமும் இருக்கும். நம்மளுடைய மனதில் ஒரு கருத்தை நம்ம வந்து உருவாக்கி அல்லது ஒரு நோக்கத்தை நம்ம உருவாக்கி அதை நம்மளால் செய்ய முடியும் அப்படின்ற எண்ணத்தை நம்மளுடைய மனதில் தோன்ற மாதிரி நம்ம செஞ்சுக்கிட்டோம்னா அந்த விஷயம் வந்து அழுத்தம் திருத்தமாக நமக்கு வந்து நடந்துடுங்க. அதாவது அது வந்து நல்ல விஷயமா இருக்கலாம் அல்லது நல்லது அல்லாத விஷயமா இருக்கலாம். அந்த நல்லது அல்லாத விஷயம் அப்படின்றத சொல்கிறத நீங்கள் புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். எதிர்மறையான விஷயம் ஏதாவது நீங்கள் யோசிச்சிங்கன்னா கூட அதை நினச்சாலும் அதை உங்களுடைய எண்ணம் நடத்தி கொடுக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய மனதினுடைய ஓட்டமும் உங்களுடைய எண்ணமும் ஒரே மாதிரி இருக்கும்போது நமக்கு நாமே என்ன சொல்லிக்கிறோம் அப்படிங்கிறதான் இங்கே வந்து முக்கியமே தவிர மற்றவங்க நமக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்றது இங்கே ஒரு முக்கியம் இல்லைங்க. ரெண்டாவது, நம்மளால் சாதிக்க முடியும் அப்படின்றத பாயிண்ட்டை நம்ம எங்கிருந்து துவங்குறோம்னா நம்மளுடைய மனதிலிருந்து தான் துவங்குறோம். அங்கிருந்து தான் நம்மளுடைய சாதிக்கணுங்கிற ஒரு எண்ணம் உருவாகுது, சாதிக்கணும் அப்படின்ற ஒரு வெறி உருவாகுது. பல நேரங்களில் பக்குவப்படுத்துறதும் ஒரு வெற்றியை நோக்கி நம்மளை வந்து வேகமாக நகர்த்துறதும் ஒரு நிலையான பாதையில் நம்மளை நகர்த்திக்கிட்டு போகிறதும் பார்த்திங்கன்னா நம்ம மனதில் தோன்றக்கூடிய வலிகள். அந்த வலிகள் ஏன் தோன்றுது அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த மற்றவங்களால் நமக்கு ஏற்படுத்தப்பட்ட ஒரு அவமானமாக இருக்கலாம், அல்லது ஒரு மனதில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வார்த்தைகளாக இருக்கலாம். மற்றவங்களுடைய வார்த்தைகள் வந்து தவறான வார்த்தைகளும் நம்மளை தாக்கும்போது பார்த்திங்கன்னா நம்மளுடைய மனதினுடைய ஓட்டம் எப்படி இருக்கும்னா ரொம்ப வந்து முன்னேறிய பாதைக்கு நம்மளை வந்து நகர்த்திக்கிட்டு போகும். அதுதான் உண்மையான விஷயம். அதை வந்து பாசிட்டிவாகவே நீங்கள் உங்களுடைய எண்ணத்தை வச்சுருக்கும் போது இந்த உலகத்தில் வெற்றி அடைஞ்சவங்க நீங்கள் நிறைய பேரை நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் எந்த பின்புலமும் இல்லாமல் உங்களால் முன்னேற முடியும் அப்படின்றதுக்கு அவங்க தான் உதாரணமாக இருப்பாங்க. அவங்களுடைய கதைகளை நீங்கள் படித்து பார்க்கலாம். நீங்கள் யாராவது சொல்ல கேட்டு பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, என்னுடைய எண்ணத்தில் ஒரு ஒரு கருத்தை நான் உருவாக்கிக்கிட்டேன், அந்த கருத்து எனக்கு நியாயமாகப்பட்டது, அதை செஞ்சு முடிக்க முடியும்னு என்னுடைய மனசு என்கிட்ட சொல்லுச்சு, அந்த எண்ணத்தை வந்து நான் நடைமுறைப்படுத்தினேன், நான் வெற்றி அடைஞ்சேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்களே தவிர, அவர் சொன்ன வார்த்தையை நான் கேட்டேன், இவர் சொன்ன வார்த்தையை நான் கேட்டேன், அதை கடைப்பிடிச்சேன், நான் வெற்றி அடைஞ்சேன்னு யாராவது ஒருத்தர் சொல்லியிருக்காங்களா? நீங்கள் பாருங்களேன், சொல்லியே இருக்க மாட்டாங்க. அதாவது வழிகாட்டிகள் நிறைய பேர் இருக்கலாம், ஆனால் அந்த வழிகாட்டிகளுடைய பாதையில் நீங்கள் போக முடியாது. ஏன்னா அவங்க ஒரு பாதையில் போயிட்டாங்க, அது அவங்களுக்கு வெற்றியை கொடுத்துருக்கும். உங்களுக்கு ஆலோசனை தான் கொடுப்பாங்க உங்களுடைய வழிகாட்டிகள். நீங்கள் உங்களுக்கு உண்டான பாதையை உருவாக்கி போனால் தான் நீங்கள் வெற்றியாளரே தவிர, இன்னொருத்தர் சென்ற பாதையிலேயே நீங்கள் வந்து மிகவும் வசதியோடு நீங்கள் அந்த பாதையில் பயணம் செஞ்சீங்கன்னா அது உங்களுடைய வெற்றின்னு நம்ம எடுத்துக்கவே முடியாது. நீங்கள் உங்களுடைய வெற்றி உங்களுடைய தனிப்பட்ட பாதையாக இருந்தது, நீங்கள் அடையிற வெற்றி இந்த உலகத்தினால் அடையாளம் காணப்படுது அப்படின்னு சொன்னால் நீங்கள் மனதோடு பேசிய விஷயம் வந்து நிறைவாக நடந்திருக்கு அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஏன்னா இந்த உலகத்தில் மனதில் வந்து ஒரு தெளிவான எண்ணத்தை யாரால் உருவாக்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மனதோடு பேசுகிறவங்கனால தாங்க உருவாக்க முடியும். நீங்கள் மனதோடு பேசுங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு காரணம் அதுதான். நீங்கள் மனதில் உள்ள எண்ணங்களை நீங்கள் வந்து ஒருமுகப்படுத்திக்கங்க. உங்களுடைய மனசில் உள்ள விஷயங்கள் வந்து உங்களுக்கு நடைமுறையில் சாத்தியங்களை நிறைய இடங்களில் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவினுடைய நோக்கம். நம்ம இன்றைக்கி மனதோடு பேசுங்கள் அப்படின்ற தலைப்பில் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். இந்த வீடியோவை நீங்கள் உங்கள் நண்பர்களோடு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.